தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி, காவாய் கனக திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. திருத்தெள்ளேணம் தில்லையில் அருளியது சிவனோடு அடைவு. திருச்சிற்றம்பலம். நம சிவாய. திருமாலும் பன்றியாய் சென்றுணரா திருவடியை ஒரு நாமம் அறியவோர் அந்தணனாய் ஆண்டு கொண்டான். ஒரு நாமம் ஓர் உருவம் ஒன்றுமில்லார்க்காயிரம் திருநாமம் பாடினாம் தெள்ளேணம் கொட்டாமோ. திரு ஆர் பெருந்துறை மேயபிரான் என் பிறவி கருவேரறுத்தபின் யாவரையும் கண்டதில்லை. அருவாய் உருவமும் ஆயபிரான் அவன் மருவும் திருவாரூர் பாடினாம் தெள்ளேணம் கொட்டாமோ. அரிக்கும் பிரமர்க்கும் அல்லாத தேவர்கட்கும் தெரிக்கும் படித்து அன்றி நின்ற சிவம் வந்து நம்மை உருக்கும் பணி கொள்ளும் என்பது கேட்டுலகமெல்லாம் சிரிக்கும் திறம்பாடி தெள்ளேணம் கொட்டாமோ. அவமாய தேவர் அவகதியில் அழுந்தாமே பவமாய காத்து என்னை ஆண்டு கொண்ட பரஞ்சோதி. நவமாய செஞ்சுடர் நல்குதலும் நாம் ஒளிந்து சிவமானவா பாடி தெள்ளேணம் கொட்டாமோ. அருமந்த தேவர் அயன் திருமார்க்கரிய சிவம் உருவந்து பூதலத்தோர் உகப்பெய்த கொண்டருளி கருவந்து வீழ கடைக்கணி தென் உளம் புகுந்த திருவந்தவா பாடி தெள்ளேணம் கொட்டாமோ. அரையாடு நாகம் அசைத்த பிரான் அவனியின் மேல் வரையாடு மங்கைதன் பங்கோடும் வந்து ஆண்ட தீரம் உரையாட உள்ளொளியாட ஒள்மாமலர் கண்களில் நீர் திரையாடு மா பாடி தெள்ளேணம் கொட்டாமோ. ஆ அரியயன் இந்திரன் வானோர்க்கு அரிய சிவன் வா வா என்னையும் பூதலத்தே வலிந்து ஆண்டு கொண்டான் பூவார் அடிச்சுவடு என் தலைமேல் பொறித்தலுமே தேயானவா பாடி தெள்ளேணம் கொட்டாமோ. கரங்கோலை போல்வதோர் காய பிறப்போடு இறப்பு என்னும் அறம்பாவம் என்று இரண்டு அச்சம் தவிர்த்தென்னை ஆண்டு கொண்டான் மறந்தேயும் தன் கழல் நான் மறவா வண்ணம் நல்கிய அத்திறம் பாடல் பாடினாம் தெள்ளேணம் கொட்டாமோ. கல்லால் உரித்து என்ன என்னையும் தன் கருணையினால் பொன்னார் கழல் பணித்து ஆண்ட பிரான் புகழ் பாடி மின்னே நுடங்கு நுடங்கிடைச்சம் துவர்வாய் வெள்ளகையீர் தென்னா தென்னா என்று தெள்ளேணம் கொட்டாமோ. கனவேயும் தேவர்கள் காண்பரிய கனைக்கழலோன் புனவே அனவலை தோழியொடும் புகுந்தருளி நனவே எனை பிடித்து ஆட்கொண்டவா நயந்து நெஞ்சம் சினவேல் கண்ணீர் மல்க தெள்ளேணம் கொட்டாமோ. கயல் மாண்ட கண்ணீரன் பங்கன் எனை கலந்தாண்டலுமே அயல் மாண்டு அருவினை சுற்றமுமாண்ட அவனியின் மேல் மயல் மாண்டு மற்றும் உள்ள வாசகமாண்ட் என்னுடைய செயல் மாண்டவா பாடி தெள்ளேணம் கொட்டாமோ. முத்திக்கு உழன்று முனிவர் குழாம் நனிவாட அத்திக்கு அருளி அடியேனை ஆண்டு கொண்டு பத்தி கடலுள் பதித்த பரஞ்சோதி தித்திக்குமா பாடி தெள்ளேணம் கொட்டாமோ. பார்பாடும் பாதலார் பாடும் விண்ணோர்தம் பாடும் ஆர்பாடும் சாரா வகையருளி ஆண்டு கொண்ட நேர்பாடல் பாடி நினைப்பரிய தனிப்பெரியோன் சீர்பாடல் பாடினாம் தெள்ளேணம் கொட்டாமோ. மாலே பிரமனே மற்றொழிந்த தேவர்களே நூலே நுழைவறியான் நுண்ணியனாய் வந்து அடியேன் பாலே புகுந்து பரிந்துருக்கும் பாவகத்தால் சேலேர் கண்ணீர் மல்க தெள்ளேணம் கொட்டாமோ. உருகி பெருகி உளங்குளிர முகந்து கொண்டு பருகற்கு இனிய பரங்கருணை தடங்கடலை மருவி திகழ்தென்னன் வார்கழலை நினைந்தடியோம் திருவை பரவினாம் தெள்ளேணம் கொட்டாமோ. புத்தன் புரந்தராதியர் அயன்மால் போற்றி செய்யும் பித்தன் பெருந்துறை மேயபிரான் பிறப்பறுத்த அத்தன் அணிதில்லை அம்பலவன் அருள்கழல்கள் சித்தம் புகுந்தவா தெள்ளேணம் கொட்டாமோ. உவலை சமயங்கள் ஒவ்வாத சாத்திரமாம் சவலை கடல் உளனாய் கிடந்து தடுமாறும் கவலை கெடுத்து கழலிணைகள் தந்து அருளும் செயலை பரவினாம் தெள்ளேணம் கொட்டாமோ. வான்கெட்டு மாருதம் மாய்ந்தழல் நீர் மண்கெடினும் தான் கெட்டல் இன்றி சலிப்பறியா தன்மையனுக்கு ஊன்கெட்டு உயிர்கெட்டு உணர்வு கெட்டு என் உள்ளமும் போய் நான் கெட்டவா பாடி தெள்ளேணம் கொட்டாமோ. விண்ணோர் முழு முதல் பாதளத்தார் வித்து மண்ணோர் மருந்து அயன் மாலுடைய வைப்படியும் கண்ணார வந்து நின்றான் கருணை கழல் பாடி தென்னா தென்னா என்று தெள்ளேணம் கொட்டாமோ. குளம்பாடி கொக்கு ரகும் பாடி கோள்வளையால் நலம்பாடி நஞ்சுண்டவா பாடி நாள்தோறும் அலம்பார் புனல்தில்லை அம்பலத்தே ஆடுகின்ற சிலம்பாடல் பாடினாம் தெள்ளேணம் கொட்டாமோ. சிலம்பாடல் பாடினாம் தெள்ளேணம் கொட்டாமோ. திருச்சிற்றம்பலம். நம சிவாய.